வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar karjanai. பொள்ளாச்சி ஆனைமலை மூலிகை சித்தர் பெருமானவர்கள் மூலிகை வழியாக எவ்வாறு நோய்களை குணப்படுத்துவது என்ற ரகசியங்களை எல்லாம் உங்களுக்கு படிப்படியாக சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். அதில் ரெண்டு மூன்று வாரங்களாக அந்த சர்க்கரை நோய் என்ற ஒரு மனநோயை என்னென்ன காய்கறி, என்னென்ன கீரைகள், என்னென்ன பழங்கள், என்னென்ன மருந்துகள் உண்டு சாப்பிட்றது குணப்படுத்துறதுன்னு சொல்லி வந்தாங்க. இன்றைக்கி அதற்குரிய பயிற்சிகளை பற்றி, என்னென்ன பயிற்சிகளை டெய்லி பண்ணிங்கன்னா இந்த சர்க்கரை நோய் இருந்தால் குணமாகும், இல்லாதவங்களுக்கு வராது அப்படி என்பதை சொல்ல இருக்கிறார்கள். அதை நீங்கள் கேட்டு குறிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் பெருத்த அகமகிழ்வு கொள்கிறேன். கடந்த வாரங்களிலே சர்க்கரை நோயை பற்றி சொல்லி வந்தோம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த என்னென்ன மூலிகைகளை பயன்படுத்தணும், என்னென்ன பழங்களை சாப்பிடணும், என்னென்ன காய்கறிகளை சாப்பிடணும், என்னென்ன கீரைகளை சாப்பிடணும், என்ன உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெள்ள தெளிவாக சொல்லி வந்தோம். இந்த வாரம் உடம்புக்கு ஒரு பயிற்சியும் அவசியம். அந்த பயிற்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, தரையில் ஒரு விரிப்பு வச்சு நம்ம உக்காந்துக்கணும். உக்காந்துக்கிட்டு முதுகு தண்டுவடத்தை கம்பீரமாக வச்சு உட்காந்துக்கணும். கைகளை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இப்படி தட்டிக்கணும். கால்களையும் படபடபடன்னு தட்டிக்கணும். கைகளையும் கால்களையும் தட்டினாலே உச்சி முதல் பாதம் வரை உள்ள எல்லா வர்ம புள்ளிகளும் இயங்க ஆரம்பிச்சிடும். வர்ம புள்ளிகள் இயங்க நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறும். முறுக்கேற ஏற நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் வரும். அதில் போன வாரம் நம்ம மிர்கி முத்திரையை சொன்னோம், ராமகிருஷ்ண பரமஹம்சர் பண்ணினார்னு. இப்போ நீரிழிவு நோய்க்கு நீர் சத்து காரணம், அதற்கு ஜலமுத்திரை. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் கடலுக்குள்ளே இந்த ஜலமுத்திரையை வச்சுட்டு தான் நின்றுட்டு இருப்பார். இது வரைக்கும் பார்க்காதவர்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவருடைய தாத்பரியம், ஜ தண்ணீருக்குள் நிற்பதால் ஒரு கையை ஜலமுத்திரையில் வச்சிருப்பார். பாருங்க, இந்த ஜலமுத்திரை செய்து வந்தாலும் நீர் சத்தானது நம்ம உடம்புல சமநிலையில் வந்து நோயற்ற ஒரு தன்மையை கொடுக்கும். நீரிழிவு நோயிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். உடம்பு உஷ்ணம் தவிர்க்கும். ஜலமுத்திரையை பற்றி மீண்டும் அடுத்த காணொளி பதிவில் சொல்கிறேன். இப்போ சர்க்கரை நோய்க்குண்டான பயிற்சிகள். இந்த கைகளை நல்லா விரிச்சுக்கிட்டு ஐந்து விரல்களையும் நன்றாக விரித்து போர் முரசு வாசிக்கிற மாதிரி கைகளை நிலத்தில் அடிக்கணும். ஒரு விரிப்பு விரிச்சுக்கணும், சமணங்கால் போட்டுக்கணும். சமணங்கால் போட்டுட்டு டும் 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 என்று விரல்கள் விரித்தாற் போல ஒரு மூன்று நிமிடம் தட்டினால் போதும், இன்சுலின் தன்னை போல சுரக ஆரம்பிச்சிடும். அதே போல இடுப்பிலிருந்து ஒரு ஜான் கீழே, முழங்காலிலிருந்து ஒரு ஜான் மேலே, அந்த மையப்புள்ளி தொடையினுடைய மையப்பகுதியில் உள்ளங்கையால் நல்லா மசாஜ் பண்ணணும். இப்படி ஒரு பத்து சுத்து, இப்படி ஒரு பத்து சுத்து. அந்த முழங்காலிலிருந்து ஒரு ஜான் மேலே, இடுப்பிலிருந்து ஒரு ஜான் கீழே, அதுதான் இன்சுலின் சுரக்கும் வர்மம். அதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டு இந்த நான்கு விரலால் பட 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 என்று மூன்று நிமிடம் தொடர்ந்து அந்த கைகளை தட்டி வந்தால் கால் மரத்து போயிடுச்சு, கால் கெண்டைக்கால் இழுத்து பிடிக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு தண்ணி மேலே நடக்கிறோமா, பஞ்சு மேலே நடக்கிறோமா, அல்லது ஒரு தடுமாற்றம் வரும். மூளையில் பிட்யூட்ரி பீனியல் சர்க்கரை அதிகமாகும் போது ஒரு தடுமாற்றம் வரும், அதையும் சரி பண்ணிடும். பார்க்கின்சன் இருந்தால் போயிடும், கெண்டைக்கால் இழுத்து பிடிக்கிறது போயிடும், நகைக்கண்ணுக்கெல்லாம் ரத்த ஓட்டம் சீராகும், தொடு உணர்வு இல்லாமல் இருக்கும். ஸோ இதை பண்ண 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 ரத்த ஓட்டம் விரல் நுனி வரைக்கும் வரும், பாத எரிச்சல் போயிடும், குதிகால் வலி போயிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பில் கையை வச்சு நிற்கணும், கால் விரலால் நிற்கணும். இது கால் விரல்னா இப்படி இப்படி நிற்கணும். நீ மேலே போகிற போது காற்றை மூச்சு எடுத்துக்கணும், கீழே காலை குதிகாலை ஊன்ற போது காற்றை விட்டுறணும், மறுக்காவும். இப்படி தொடர்ந்து ஒரு மூன்று நிமிடம் பண்ணினாலும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணணும், மிர்கி முத்திரையால் இதே டெக்னிக்கை மீண்டும் பயன்படுத்தணும். மூச்சு எடுத்துக்கணும், விரலை நிற்கணும், அதே காற்று விடணும். இப்படி ஒரு மூன்று நிமிடம். அடுத்தது கால் விரல்களாலேயே நடக்கணும். கையை வீசி நடக்கலாம், கால் விரல்ல நடக்கணும், குதிகால் படக்கூடாது, விரல்லையே நடக்கணும்.
ஒரு மூன்று நிமிடம் எல்லாம் சேர்ந்து ஒரு அரை நிமிஷம் அரை மணி நேரத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடணும் பயிற்சி. மூன்று நிமிடம் நடக்கணும். விரல்களை மேலே தூக்கிட்டு குதிகால்களில் நடக்கணும். அடுத்தது கட்டை விரல் பகுதியும் குதிகாலும் கீழே பூமியில் ஒட்டின மாதிரி, சுண்டு விரல் பகுதி மேலே தூக்கணும் மாதிரி, இப்படி ஏதோ ஒரு முக்கோண வடிவில் செருப்பு போட்டு வர்றவர் நடக்கிற மாதிரி ஒரு பயிற்சி. அடுத்தது சுண்டு விரல் பகுதி பூமியில் இருக்கணும், கட்டை விரல் பகுதி மேலே தூக்கிட்டு இருக்கணும். அப்படி ஒரு நடை பயிற்சி. அடுத்தது கைகளை நன்றாக விரித்து தோளுக்கு மேல் கைகளை கொண்டு போய் மிலிட்ரியில் வாக் பண்ணுறதை விட மிகவும் கைகளை உயர்த்தி கைகளை வீசி வேகமாக நடந்தாலும் உடம்பு நல்லா வியர்க்கும், அத்துணை அவயங்களும் பரிசுத்தமாக இயங்கும். அடுத்தது சுவற்றின் ஓரத்தில் போய் ஒரு கையை விரித்து சுவத்தில் வச்சுக்கணும், இன்னொரு கையில் மிர்கி முத்திரையில் வச்சுக்கிட்டு நிற்கணும். அடுத்தது கால் விரலால் ஒரு மூன்று நிமிஷம் நிற்கணும், பூர்வ மத்தியில் கவனம். திரும்பி இந்த கையை மிர்கி முத்திரையில் வச்சுட்டு இந்த கையை சுவத்தில் வச்சுக்கணும். அப்படி மூன்று நிமிடம் இந்த பயிற்சிகளை எல்லாம் மேற்கொண்டால் மகோன்னத வாழ்வினை பெறுவீர்கள், எந்த குறையும் இல்லை. இவற்றையெல்லாம் இந்த காணொளியிலே பார்த்து தினந்தோறும் இந்த பயிற்சியை செய்யுங்கள். எந்த மருந்தும் வேண்டாவாம். உடம்பே மருந்து, உடம்புக்கு எதுக்கு மருந்து? வெற்றி வாழ்வு வாழலாம். சர்க்கரை என்பது ஒரு நோய் அல்ல. இந்த பயிற்சியை மேற்கொண்டால் எந்த நான் கொடுக்கக்கூடிய சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணையும் வேண்டியதில்லை, எந்த ஒரு தீங்கும் நமக்கு வராது. இன்சுலின் தன்னை போல சுரக்கும். மூச்சு பயிற்சியோடு இந்த பயிற்சிகளை எல்லாம் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை நோயிலிருந்து முற்றிலும் விடுதலை. ஆக கடந்த நான்கு ஐந்து காணொளி பதிவுகளை பார்த்தவர்கள் யாரும் எனக்கு சர்க்கரைன்னு சொல்லவே கூடாது. அத்துணை யுத்திகளையும் கையாண்டு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்கின்ற அந்த பழமொழிக்கு ஏற்றாற் போல வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, சர்க்கரை நோய்க்கு என்னென்ன நடைப்பழக்கம், நடக்கிறது எப்படி நடக்கணும், எப்படி தட்டு கைதட்டல், பல்வேறு இடங்களில் தட்டு பயிற்சி, அது மாதிரி நிறைய பயிற்சிகளை உங்களுக்கு பெருமானவர்கள் கற்றுக் கொடுத்துருக்கிறார்கள். இதை இயல்பாக நான் இப்போ நாங்கள்லாம் எங்கள் பயிற்சி வகுப்புக்கு வரவங்களுக்கெல்லாம் இந்த நடைப்பயிற்சின்னு ஒன்று ஒரு செஷன் செய்வோம். அப்போயே எல்லா நடையும் கற்றுக் கொடுப்போம். இயற்கை மருத்துவத்துலேயும் அதை கற்றுக் கொடுக்குறாங்க, புரியுங்களா? அப்படி செஞ்சுட்டு அந்த நடையை வந்து டோலே நடக்கிறது, குதிங்காலே நடக்கிறது, இப்படி சாட்சி நடக்கிறது, இப்படி சாட்சி அந்த பேரழகனில் சூர்யா நடப்பார் அந்த மாதிரி கிங்கின்னு நடக்கிறது, இது மாதிரி பல்வேறு விதமான நடைகளை அப்படி நடந்து சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படி நடந்து பழகிட்டிங்கன்னா எல்லா ஆர்கன்ஸோட நெட்வொர்க்கும் அந்த கா கையிலையும் இருக்குது, கால்லையும் இருக்குது.
அப்போ காலில் அந்த அக்கு ப்ரெஷர் எஃபெக்ட் வர்றதுனால அந்த நோய்கள் குணமாகுது. அதனால் அந்த மெத்தடெல்லாம் பெருமான் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பின்பற்றி சும்மா காலையில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வாக்கிங் போகும்போது ஒரு பத்து நிமிஷம் இந்த தட்டு, நடைப்பழக்கம் இதெல்லாம் வச்சு நீங்கள் நோய்கள்லேருந்து விடுதலையாகி ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ வேண்டும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.